வணக்கம். எனது பெயர் வா சுந்தரராஜு. நான் ஓய்வு பெற்ற இந்திய வனப்பணி அலுவலர். நான் Trichy யில இருக்கின்றேன். இன்றைக்கு Trichy யில் உள்ள St. Anne's Convent பள்ளியிலே NEEDS NETWORK அமைப்பின் ஒரு பயிற்சி முகாம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்டு காலநிலை மாற்றம் என்ற தலைப்பிலே ஒரு சிறு உரையாற்றினேன். இங்கே உள்ள பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கே கூடி அங்குள்ள சுற்றுச்சூழலை அவர்கள் எவ்வாறு பாதுகாக்க வேண்டும் என்று அதற்கான நடவடிக்கை எடுத்து வருகின்றார்கள். Trichy யை பொறுத்தவரையிலே நாம் வாழ்கின்ற இடங்களிலே குறிப்பாக சாலைகள், தெருக்களில் எல்லாம் நிறைய தெருநாய்கள் திரிகின்றன, மாடுகள் திரிகின்றன. அவற்றையெல்லாம் அந்த மாடுகளின் உரிமையாளர்கள் முறையாக அவற்றை பராமரிக்க வேண்டும். தெருநாய்களை பிடிப்பதற்கு நமது Trichy மாநகரம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போன்று நாம் அதிக அளவு மரக்கன்றுகள் நட்டு வளர்க்க வேண்டும். அதற்காக மாவட்ட Trichy மாவட்ட வனத்துறை இலவசமாக மரக்கன்றுகளை உருவாக்கி எல்லோருக்கும் வழங்கி வருகிறது. அதே போன்று எம்ஆர் பாளையத்திலே ஒரு வன விரிவாக்க மையம் இருக்கின்றது. அங்கேயும் வந்து அதிக எண்ணிக்கையிலே மரக்கன்றுகளை எழுப்பி இலவசமாக மக்களுக்கு வழங்கி வருகின்றார்கள். இந்த மரக்கன்றுகளை நில உரிமையாளர்கள் அவர்கள் நிலம் இருக்கும் பட்சத்திலே எங்கெல்லாம் இடம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நட்டு வளர்த்து பயன்பெறலாம். இதன் மூலமாக அவர்களுக்கு விவசாய பயிர்கள் மூலம் கிடைக்கின்ற வருமானத்தை விடவும் அதிக வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஒரு தேக்கு மரம் நட்டு வளர்த்தால் ஏறத்தாழ இருபது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மரம் ஏறத்தாழ ஒரு இருபத்தைந்து முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக அவர்கள் என்ன செய்யலாம் என்று சொன்னால், அந்த நிலங்களுக்கு ஊடே அந்த வரப்புகளிலே அங்கங்கே பத்து அடிக்கு ஒரு மரம் நட்டு வளர்த்தால் கூட அது ஒரு நல்ல பயனை கொடுக்கும். அதன் மூலமாக நாம் மரங்களின் பரப்பளவை அதிக அதிகப்படுத்த முடியும். அதே போன்று சாலை ஓரங்கள், குளக்கரை ஓரங்கள், ஏரிக்கரை ஓரங்களில் எல்லாம் மரங்கள் நட்டு வளர்க்க வேண்டும். இப்படி மரங்கள் நட்டு வளர்ப்பதன் மூலமாக அந்த குறிப்பிட்ட பஞ்சாயத்து, அந்த குளம் எங்கே இருக்கிறதோ, ஏரி எங்கே இருக்கிறதோ அந்த பஞ்சாயத்துக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அந்த வருமானத்தை கொண்டு அவர்கள் அந்த ஊரை அவர்கள் அவர் ஊருக்கு தேவையான நல்ல மேம்பாட்டு காரியங்களை செய்ய முடியும். இப்படியாக ஒரு புறம் நாம் வந்து இயற்கையை பேணி காக்க வேண்டும், அதற்கு மரங்கள் நட்டு வளர்க்க வேண்டும். அந்த மரங்களும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நாம் அறுவடை செய்து அதன் மூலமும் பயன்பெறலாம். ஆக இப்படிப்பட்ட விழிப்புணர்வு மக்களை ஏற்பட வேண்டும். குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்கள் இது போன்ற மரக்கன்றுகளை நட்டு வளர்ப்பதிலே ஆர்வம் காட்ட வேண்டும். அதே போன்று தனியார் கல்லூரிகள், தனியார் பள்ளிகள் எங்கெல்லாம் அவர்களுக்கு இடம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் அவர்கள் மரங்களை நட்டு வளர்க்க வேண்டும். நான் சமீபத்திலே இங்கே தணிக்கை மேற்கொண்ட பொழுது சாலையோரம் சில பள்ளிக்கூடங்கள் கல்லூரி நட்டு வளர்த்திருக்கிறார்கள். மிக நன்றாக வந்துள்ளது. அதே போன்று மக்கள் ஆர்வத்தோடு செயல்பட்டு நாம் வாழ்கின்ற இடத்தை தூய்மையாக பராமரிக்க வேண்டும். எங்கேயாவது காலி இடம் இருந்தாக்க உடனே அங்க போய் குப்பையை கொட்டுறது, இந்த பிளாஸ்டிக் பையை பயன்படுத்துறது, அதெல்லாம் தவிர்க்க வேண்டும். குறிப்பாக பிளாஸ்டிக் பையை பயன்படுத்துவதை நாம் தவிர்க்க வேண்டும். இப்போ பாத்தீங்கன்னாக்கா நிறைய இடத்துல வந்து இந்த பூ விற்கிற இடத்துல ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ஹாஸ்பிட்டல் போனாக்கா அங்க என்ன பண்றாங்க, அங்க பணியாற்றுகிறவர்கள் வந்து அந்த பிளாஸ்டிக் பையில வந்து டீ காஃபி வாங்கிட்டு குடிக்கிறாங்க. எனக்கு பார்த்தோன்னே ரியலி I was shock, எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதாவது அறியாமை. ஸோ இதெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும். மக்களும் உணர வேண்டும், இதை அரசாங்கமும் செயல்படுத்த வேண்டும். இந்த பிளாஸ்டிக் பை தயாரிப்பை தடுக்க வேண்டும். பிளாஸ்டிக் பொருட்களை நாம் பயன்படுத்த தவிர்க்க வேண்டும். இப்படியாக நாம் வாழ்கின்ற சூழலை நல்லபடியாக நாம் பராமரித்தால் நம்முடைய வாழ்வு நலமாக அமையும். அதற்கு மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று எல்லோரையும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
எனது பெயர் ரொசாரியோ. திருவண்ணாமலையில் வழக்கறிஞராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். நீட்ஸ் என்கின்ற கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளராகவும் நிறுவனராகவும் இருக்கின்றேன். இந்த NEEDS NETWORK என்பது கடந்த ஓராண்டு காலமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி மாநிலங்களில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சுற்றுச்சூழலில் அக்கறை உள்ள பல்வேறு தொண்டு நிறுவனங்களை உள்ளடக்கி உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டமைப்பாகும். இந்த கூட்டமைப்பு அனைத்து மாவட்டங்களிலும் ஐந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை கண்டறிந்து அவர்கள் மூலமாக காலநிலை மாற்றத்தால் ஏற்படுகின்ற சீரழிவை பாதுகாக்கவும் தடுத்து நிறுத்தவும் அந்த சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட பணிகளை முன்னெடுக்கவும் இந்த கூட்டமைப்பானது தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது கடந்த இரண்டு மாதங்களாக இந்த கூட்டமைப்பின் சார்பாக மண்டல கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த தமிழ்நாட்டை ஐந்து பகுதிகளாக பிரித்து தென் மண்டலம், வடமண்டலம், கிழக்கு மண்டலம், மேற்கு மண்டலம் மற்றும் மத்திய மண்டலம் என ஐந்து மண்டலங்களாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை மண்டல அளவில் செயல்பட ஊக்கப்படுத்தி வருகின்றோம். இன்றைக்கு நீட்ஸ் நெட்வொர்க்கின் கடைசி மண்டல கூட்டமானது Trichy மத்திய மண்டலத்தின் கூட்டமாக இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தன்னார்வ தொண்டு நிறுவனத்தினுடைய உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டமைப்பானது வருகின்ற ஐந்து ஆண்டுகளுக்கு தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்காக பல்வேறு திட்டங்களை கலந்தாய்வு செய்து அந்தந்த பகுதிகளின் சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை கண்டறிந்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் ஆலோசனைகளை உள்வாங்கி அவர்களால் தீட்டப்படுகின்ற திட்டங்களை அந்தந்த பகுதிகளில் செயல்படுத்தி இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கின்ற முயற்சியிலே எங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம். இது நாங்கள் தமிழக அரசின் மூலமாகவும் புதுச்சேரி அரசாங்கத்தின் மூலமாகவும் இன்றைக்கு மக்களுக்கு செயல்படுத்துகின்ற வனத்துறையின் திட்டங்களையும் மற்ற திட்டங்களையும் பெற்று அந்த அந்தந்த பகுதிகளில் மிக சிறப்பாக செயல்படுத்துவதற்கு முன்வந்திருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் காலநிலை மாற்றம் குறித்த ஒரு உயர்மட்ட குழுவை அமைத்திருக்கின்ற தமிழக அரசிற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய முக்கியமான பணி காலநிலை மாற்றத்தால் ஏற்படுகின்ற சீர்கேடுகளை தடுத்து நிறுத்துவது என்பதே ஆகும். இதற்காக இந்த இன்றைக்கு இருநூறு தொண்டு நிறுவனங்கள் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒன்றிணைந்து இந்த கூட்டமைப்பிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என்னுடைய பேர் ஜெயச்சந்திரன், Trichy மத்திய மண்டல ஒருங்கிணைப்பாளர், NEEDS NETWORK. NEEDS நெட்வொர்க்கினுடைய மத்திய மண்டலத்தில் Trichy, கரூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, நாமக்கல் ஆகிய எட்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய Trichy மத்திய மண்டலமாக இது செயல்படுகிறது. இந்த மத்திய மண்டல கூட்டத்திற்கு அந்தந்த மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் அவர்களுக்கு அவர்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் எல்லாம் ஒன்றிணைத்து மாவட்டத்திற்கு ஐந்து தொண்டு நிறுவனங்கள் என்ற அடிப்படையிலே எட்டு மாவட்டத்திலிருந்து நாற்பது தொண்டு நிறுவன தலைவர்கள் இங்கு வந்து இந்த கூட்டத்திலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காலநிலை மாற்றம் என்ற தலைப்பிலே நடக்கக்கூடிய இந்த கருத்தரங்கம் மற்றும் ஆலோசனை கூட்டத்திலே அந்தந்த மாவட்டத்தைச் சேர்ந்த தொண்டு நிறுவன தலைவர்கள் மாவட்ட வாரியாக அமர்ந்து சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளை சரி பண்ணுவதற்கு வேண்டிய ஆலோசனைகள், எதிர்காலத்திலே என்ன மாதிரியான ஒரு போக்கை நடைமுறைப்படுத்தலாம் என்பது போன்ற விஷயங்களை இங்கே கலந்து ஆலோசனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இறுதியாக நீட்ஸ் நெட்வொர்க்கினுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ரொசாரியோ ஐயா அவருடைய தலைமையிலே மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் தங்களுடைய அறிக்கைகளை சமர்ப்பிக்க இருக்கின்றார்கள். அது குறித்து இறுதியாக ஐயா அவர்கள் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்போடு இங்கே காத்திருக்கின்றார்கள். எதிர்காலத்திலே என்னென்ன பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் வழங்க இருக்கின்றார்கள். நாங்களும் ஆர்வ ஆர்வமாக காத்து கொண்டிருக்கின்றோம். நன்றி.